ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். முத முத ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டில் சந்தித்தேன் நான். நான் அப்போ வந்து எம்ஜிஆர் நகரில் ஹோல்சேல் ரைஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ தெனாலிங்கிற நடிகனும் போண்டாமணியும் அப்போ வருவாங்க. எல்லா கம்பெனியும் போய் சான்ஸ் தேடிட்டு ஒன்றும் இல்லைன்னே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து உட்காருவானுங்க. கரெக்டாக ஒரு மணி ஒன்றரை மணிக்கு வருவாங்க. நான் வீட்டுக்கு சாப்பிட போகிற நேரத்தில் இருபத்தஞ்சி ரூபா கொடுப்பேன் டெய்லி. டெய்லி இது ஒரு இது ஒரு காணிக்கை மாதிரி கொடுத்து சாப்பிட்டு வாங்கினாப்ப. அந்த ஒரு மணிக்கு பெல் அடித்த மாதிரி வந்துடுவாங்க ரெண்டு பேரும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் அவங்க முன்னேறாங்க, நம்மளும் முன்னேறாங்க. நாங்கள் வடிவேலு எல்லாம் சேர்ந்து நடிக்கையில் எல்லாரையும் கூப்பிட்றது நான் தான். எல்லா நடிகனையும் கூப்பிட்டு வடிவேல்கிட்ட சொல்லி போட சொல்கிறது நான் அதில் இருப்பேன். பாவம் கஷ்டப்படுறாங்க எல்லோரும் போடு போடுன்னு சொல்லி அப்படிலாம் வந்தோம். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அப்படியே தெரிஞ்சான். தெரியும் போது என்னடா கல்யாணம் பண்ணணும்னா யாருன்னு எனக்கு பொண்ணு தருவா, நான் ஸ்லோனில் இருந்து வந்திருக்கேன், எனக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, அதெல்லாம் தருவாங்கடான்னு சொல்லி அப்புறம் போய் அலைஞ்சு கிளைஞ்சு ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சேன். காசு இல்லைன்னா சரின்னு பத்திரிக்கை அடிக்கையிலேருந்து மாலையிலேருந்து எல்லாம் வாங்கி புடவை கிடவை எல்லாம் வாங்கி கொடுத்து வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் போய் அங்கே சாப்பாடு பிரமாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தோம் ஒரு ஐநூறு பேருக்கு. அது எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா இருக்காங்க. நல்லா இருக்குது. என்ன ஒன்று அவன்கிட்ட ஒரு பெரிய பழக்கம், ஓய்வே எடுக்க மாட்டான். ஓய்வு எடுக்கிற வேலையே கிடையாது. இந்த கன்னியாகுமரியில் இருக்கேன், சாத்தூரில் இருக்கேன், எங்கெங்கேயோ இருக்கேன், பூரா கேரளாவில் இருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஆடுறது, ஸ்டேஜில் போய் ஆடுவாப்புல, அப்பப்போ ஆடுறது பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள். அப்படி என்னென்னா அவனுக்கு என்னென்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது சேர்க்கணும், பொம்பளை பிள்ளை இருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், படிக்க வைக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வர்றது அவனுக்கும் வந்துருச்சு. என்ன வந்து இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்காமல் அலைஞ்சது தான் வந்தது. ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுத்து நான் பார்த்தது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நல்ல நடிகன், நல்லா எந்த இதை சொல்லிக் கொடுத்தாலும் நல்லா நடிப்பாப்புல. கல்யாணத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாலி கட்டும்போது போலீஸ் வந்துருச்சு. யாரோ ஒரு சக நடிகர் அதாவது விடுதலை புலி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு போட்டு விட்டான். போரூர்லேருந்து போலீஸ் ஜீப்பில் வருது, போனால் அப்படி எப்படி, அதெல்லாம் பெரிய கூத்து, நினச்சி பார்க்க முடியல. சரி அண்ணே போலீஸ் வரான், தீ தாலியை கட்டுறான், மொத்த கட்டுறான்னு ஒன்று அவன் ரெண்டு முடிச்சு போட்டு நான் ஒரு முடிச்சு போட்டு மொத்தமாக மூணு முடிச்சு போட்டு தாலி கட்டியாச்சு. அப்புறம் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் நான் போரூரில் பேசி, சார் அவன் விடுதலை புலியில் நடிக்க வந்திருக்கான், சும்மா இது பண்ணாதீங்கன்னு பேசி கீசி அப்படி அப்புறம் சரின்னு போச்சுன்னா அப்படி ரெண்டு மூணு கேஸு கிரைம் மக்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாகவும் காமெடியாகவும் இருக்கும். ஏன்னா அவனோட உருவம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் நகைச்சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட போண்டாமணியை இன்று சினிமா உலகம் இழந்து பெரிய சோகத்தில் துக்கத்தில் இருக்காங்க. பழகுனவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பழகாதவங்களுக்கு ஒரு நடிகன் போயிட்டாருங்கிற வருத்தம் இருக்கும். அது என்னமோ தெரியல, இந்த வருஷம் நிறைய பேரை இழந்து தவிக்கிறோம். அது ஒரு பக்கம் வேதனையாக இருக்குது. நல்ல நல்ல நடிகர்கள்லாம் மயில்சாமி, மனோபாலா இந்த மாதிரி நிறைய பேர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். சரி, பிறப்புன்னு ஒன்று இருந்தாலும் இறப்புன்னு இருக்கும். அதை மறுபடியும் மறுபடியும் நம்மளே சொல்லி நம்மளே சமாதானப்படுத்திக்க வேண்டியதான். நாமும் ஒரு நாளைக்கு அதை சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதனால் எப்போ என்னென்னு யாருக்கு தெரியும். சரி, இருந்தவரை வாழ்ந்தார், நல்லா நடித்தார், நல்லா சம்பாதிச்சார், பிள்ளை இருக்குது, நம்ம அவரோடு இருந்தோம், அவருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்தோம், இன்னமும் செய்வோம். இருந்தாலும் இந்த இந்த நேரத்தில் அவர் குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் தைரியமாக இருங்க, நான் இருக்கேன், என்னமோ உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி வேணாலும் கேளுங்க, நான் செய்கிறேன்னு இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி நம்ம வாயில் சொல்கிறதெல்லாம் இல்லை, நம்ம செஞ்சுருவோம். செஞ்சு ஏதோ அவங்க வளர்கிற வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் அந்த பொண்ணு படிக்குது வேல்ஸ் காலேஜில், அவர் தான் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறார். ஐஸ்வரி மேடம் படிப்பு முடிகிறது எல்லா செலவும் அவர் பண்ணுறேன்னு போன வருஷமே சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பையன் இன்னும் வந்து சில ஏதாவது வேலை தேடி கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா அவங்க அம்மாவை காப்பாற்றக்கூடிய தகுதி வந்துடும். ஏதோ போண்டாமணிக்கு நம்ம செஞ்ச கடமையாக இருக்கும். நடிகர்களும் சரி மற்றவர்களும் சரி சினிமா உலகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பிள்ளைய மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தி, யார் பிள்ளையாக இருந்தாலும் சரி தகப்பனை பிரிஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வளர்றவரை அவங்களுக்கு தக்க உதவியை தகு தகுதியான நேரத்தில் தக்க நேரத்தில் செய்வோம்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இவ்வளோதான். ஆனால் அந்த குடும்பத்தாருக்கு அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். நிலை இறைவனை நில நிலையிலே ஆட்பார வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தார்கள் இதை தாங்கி மறுபடியும் அந்த குழந்தைகளை எப்படி ஆளாக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து வைராக்கியத்தோடு வாழ்ந்து அவர்களை சிறப்பான வாழ்க்கை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நானும் மீண்டும் ஒரு முறை மிக வேதனையோடும் பெரிய ஒரு மன துக்கத்தோடும் இன்று இதை நான் உங்களிடம் பேசியிருக்கிறேன். நன்றி.